ஏன்னா இந்த தீன் நீ உருவாக்குன தீன், இந்த தீனுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையும் செஞ்சாங்க, ஏழைகளையும் கவனிச்சாங்க, தீனுக்கும் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்துச்சு. அல்லாஹ் சொல்கிறான், எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களுக்கு அவன் அவர்களுடைய கூலிகளை நிறைவாக கொடுப்பான். இப்போ நற்செயல்னா என்ன? ரெண்டாவது அத்தியாயத்தில் 174 வசனத்தில் டீட்டெயிலாக அல்லாஹ் சொல்கிறான். 174 77ன்னு நினைக்கிறேன், அது அந்த இடத்துல நான் சொல்லியிருப்பேன். நற்செயல் என்பது என்னவென்றால், அப்போ டீட்டெயில் அந்த இடத்துல வரும், கிட்டத்தட்ட ஒரு 15 ஐட்டம் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி நம்மகிட்ட நற்செயல்னு கேட்டால் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இந்த 5 தான். இதுக்குள்ளே தான் நான் குர்ஆன் ஓதுவது, இதுதான் 5 நற்செயல். அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுடைய கூலியை நிறைவாக கொடுப்பான். மேலும் தனது அருளால் இன்னும் அதிகம் கூலியை வழங்குவான். இவங்க செஞ்சதுக்கும் கொடுப்பேன், செஞ்சதுக்கு மேலேயும் கொடுப்பேன். அதை யார் என் கூட சின்சியராக இருந்தாங்களோ அவங்கள அல்லாஹ் சொல்கிறான். மேலும் எவர்கள் அல்லாஹ்வுக்கு பணிந்து வாழ்வதை இழிவாக கருதி தற்பெருமை கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் துன்புறுத்தும் தண்டனை அளிப்பான். அல்லாஹ்வுக்கு அடிபணிவதை பெருமையாக நம்ம நினைக்கணும். ஊர் உலகம் காரி துப்புது ஒரு விஷயத்துக்கு. ஒரு வீட்டில் ஜனாசா வந்துருச்சு, 3ஆம் நாள் காரியம் பண்ணணும், பண்ணலைன்னா என்னம்பாங்க, அப்பா மேலே இந்த பையனுக்கு பாசம் கிடையாது, அதனால் இவன் என்ன பண்ண மாட்டேங்கிறான், ஜியாரத்து பண்ண மாட்டேங்கிறான், 40வது நாள் பண்ண மாட்டேங்கிறான். ஆனால் நாம் எதுக்கு கட்டுப்பட்டு பண்ண மாட்டேங்கிறோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் தீனில் காட்டி கொடுக்கல, இது பண்ணக்கூடாது. எல்லாரும் பகைச்சுக்குவாங்க அந்த ஒரு நாளில். ஃபோன் மேலே ஃபோன் வருதா, பண்ணலையா பண்ணலையா பண்ணலையா, எங்களையாவது விடுங்க, நாங்கள் நாசமாக போகிறோம், நாங்களாவது பண்ணிக்கிறோம். அப்பா சைடு பண்ணலைன்னா நீ உங்கள் அம்மா சைடு பண்ணுவ, உங்கள் அம்மா உனக்கு எங்கள் சைடு ஆட்கள் மேலே உனக்கு அவ்வளோ பாசம் கிடையாது. இதெல்லாம் சொல்கிறான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் கட்டுப்படுறதை இழிவாக நினைக்கிறீங்களா? இதனால் வந்து சொந்தக்காரங்க மத்தியில் உங்கள் முகம் வந்து கருப்பாயிரும், மூக்காலா வச்சாங்கம்மாங்கள, மூக்காலா வச்சாங்க. அன்னைக்கு வந்து அந்த சொந்தக்காரங்களை திருப்திப்படுத்துறதுக்காக என்ன பகைச்சிக்கிறீங்க? அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு அல்லாஹ் துன்புறுத்தும் தண்டனை அளிப்பான். இதே தான் அக்காமத்தை தீனுக்கும். அல்லாஹ் சொன்ன அரசியலை பேசுனா இருக்கிற எல்லா கட்சிகளும் எதிரியாக மாறி. இந்த இடத்துல டிஎம்கேல வந்து சிறுபான்மை தலைவர், இது தமுமுகவில் சிறுபான்மை, அதாவது இதில் திருமாவளவன் கட்சியில் சிறுபான்மை அணி ஒன்று இருக்கும். அந்த அணிக்கெல்லாம் போஸ்டிங் போட மாட்டாங்க உங்களை. அப்போ அல்லாஹ் வந்து அடிபணிந்து வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த போஸ்டிங்லாம் போக முடியாது, டாக்டர் ஆக முடியாது, பெரிய பெரிய கலெக்டர் ஆக முடியாது, போலீஸ் ஆக முடியாது, இந்த மாதிரிலாம் ஆக முடியாது. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை அன்றி தாம் நம்பிக்கை கொண்டிருந்த பாதுகாவலர் மற்றும் உதவியாளர் எவரையும் அங்கு அவர்கள் காண மாட்டார்கள். யாருக்காக நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்களோ அவங்க மறுமையில் யாரும் உங்களை காப்பாற்ற மாட்டாங்க. இன்னைக்கு கடவுளுக்கு அடிபணி இருந்து ஒரு போஸ்ட் போடு, அல்லாஹ் சொன்னதை இன்று நான் நிறைவேற்றினேன் ஃபேஸ்புக்கில் போடு, கெட்ட வார்த்தைகள் திட்டுவான். இன்னுமாடா சாமி பேசிட்டு.